ஒரு குழந்தை திருநங்கையாக எப்படி பிறக்குது? இந்த ஒரு தவறு தான் காரணம். வாங்க விரிவா பார்க்கலாம். திருநங்கைகளை நமது சமூகம் இன்னும் புரிஞ்சிக்கவே கிடையாது. ஒன்று அவர்களை வெறுக்கிறோம், இல்லை ஒதுக்கி வைக்கிறோம். இதற்கு காரணம் அவர்களை பற்றிய புரிதல் நம்மகிட்ட இல்லாததே. ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ இவ்வுலகில் வாழ எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே அளவு உரிமை திருநங்கைகளுக்கும் இருக்குது. இயற்கையான முறையில் ஒரு குழந்தை பிறக்க ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உறவு கொள்ள வேண்டும். இதனால் கரு உருவாகி சிறிது சிறிதாக வளர்ந்து பத்து மாசத்துல குழந்தை பிறக்குது. ஆனால் மூன்றாம் பாலினத்தவர் பிறப்பு என்பது நாம் நினைப்பது போன்று இது கடினமான விஷயம் கிடையாது, பொதுவான விஷயம்தான். பிறக்கும்போது ஆணாக இருக்கக்கூடிய சிலர் பிற்காலத்தில் ஆணாகவே இருப்பதில்லை. அதேபோல் பிறக்கும்போது பெண்ணாக இருக்கும் சிலர் பெண்ணாகவே தொடருவதும் இல்லை. அவர்கள் திருநங்கை அல்லது திருநம்பி என்று அறியப்படுறாங்க. இதை மருத்துவத்தில் வந்து ஏஃபேப் மற்றும் எமேப் அப்படிங்கிற குறிக்கிறாங்க. அதாவது assigned female or male at birth அப்படிங்கிறது தான் இதற்கான விரிவாக்கம். மனித உடலில் ஒவ்வொரு செல்களிலுமே நாற்பத்தாறு குரோமோசோம்கள் இருக்கும். குரோமோசோம் அப்படிங்கிறது மனித உடலை பற்றிய தகவல் அடங்கிய ஒரு மூலக்கூறு. இந்த நாற்பத்தாறு குரோமோசோம்களும் இருபத்தி மூணு ஜோடிகளாகவே இருக்கும். இதில் முதலில் இருக்கும் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்களை ஆட்டோசோம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அந்த கடைசியாக இருக்கக்கூடிய இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோமானது பார்த்தீங்கன்னா பாலியலை முடிவு செய்யும் குரோமோசோமாக இருக்குது. இருபத்தி மூணாவது குரோமோசோம் ஆணாக இருந்தால் எக்ஸ் ஒய் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் எக்ஸ் எக்ஸ் அப்படின்னும் இடம்பெறுது. பெண்ணின் கருமுட்டையில் எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். அதுவே ஆணின் விந்தணுவில் எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் இருக்கும். அதில் எந்த குரோமோசோம் கருமுட்டையுடன் இணையுமோ அதுவே குழந்தையின் பாலினமாக அமையுது. ஒரு கரு உருவாகி ஏழாவது வாரத்திலிருந்து பன்னெண்டாவது வாரத்துக்குள்ள அது ஆணா இல்லை பெண்ணா அப்படிங்கிறது முடிவாகுது. உடலில் இருக்கும் புரோட்டோகோனாட்ஸ் என்ற சதை அமைப்பு பெண்ணுறுப்பாகவோ வளர்ச்சியடையும். எக்ஸ் ஒய் குரோமோசோம் கொண்ட சில குழந்தைகளில் ஒய் குரோமோசோம் ஏழு வாரங்கள் கடந்தும் பாலின உறுப்பு வளர்ச்சியடையாமல் அப்படியே இருக்கும். அப்படி இருந்தால் அது பெண்ணுறுப்பு வளரத் தொடங்கும். அந்த குழந்தை பிறக்கும் போது நமக்கும் பெண் குழந்தையாகவே தெரியும். அந்த குழந்தைகள் வளர வளர ஆண்களின் குணம் வெளிப்படும். அவர்களே திருநம்பியாக மாறுறாங்க. ஒரு பெண்ணின் எக்ஸ் குரோமோசோம் ஆணின் எக்ஸ் குரோமோசோமை சந்திக்கும் போது பெண் கரு உருவாகுது. அதே சமயம் ஒரு பெண்ணின் எக்ஸ் குரோமோசோமும் ஆணின் ஒய் குரோமோசோமும் சந்திக்கும் போது ஆண் கரு உருவாகுது. அதே சமயம் குரோமோசோம்களில் கோளாறு ஏற்படும் போது மூன்றாம் பாலின கரு உருவாகுது. அறிவியலின்படி கர்ப்பத்தின் ஆரம்ப நாட்கள்ல ஆண் மற்றும் பெண் கருவின் பிறப்புறுப்புகள் ஒரே திசுக்கள்ல இருந்து உருவாகுது. இதுல ஆண்களின் இனப்பெருக்க திசுக்களில் உள்ள டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் முக்கியமானது. ஆண்குறி அதன் அளவு அதிகமாக இருக்கும்போது மட்டுமே உருவாகுது. அதே சமயம் ஸ்க்ரோட்டம் மற்றும் ஆண்குறி சிறுநீர்ப்பை ஆகியவை கருவை பெண்ணாக மாற்றுகின்றன.
ஆனால் இவை திருநங்கைகளின் கருவில் தொந்தரவு அடைகின்றன. டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனின் குறைபாடுதான் திருநங்கைகளின் பிறப்புக்கு காரணம். ஆண் இனப்பெருக்க உறுப்பு ஆரம்பத்தில் முழுமையாக வளர்ச்சி அடையாததால இது நிகழுது. ஆண் குழந்தை சிறிய ஆணுறுப்புடனும் டெஸ்டிஸுடனும் பிறப்பதற்கு இதுவே காரணம். மாற்றுத்திறனாளி குழந்தை பிறப்பதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா வளர்சிதை மாற்ற கோளாறு தான். இது பிறவி அட்ரினல் ஹைப்பர் பிளாசியா எனப்படும் அசாதாரண குரோமோசோம்களால் நடக்குது. குரோமோசோம் கோளாறுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படலை. மரபணு கோளாறுகள் காரணமாக இது நிகழலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.